الرحمن الرحيم. نحمد الله العظيم، نصلي ونسلم على الرسول الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان الحميد: واتل عليهم نبأ الذي آتيناه آياتنا فانسلخ منها فأتبعه الشيطان فكان من الغاوين. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஈமான் என்று சொல்லக்கூடிய, இறை நம்பிக்கை என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு அற்புதமான பொக்கிஷத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நமக்கெல்லாம் வழங்கியிருக்கிறான். உலகத்திலே இருக்கக்கூடிய முஃமின்களுக்கான மிகப்பெரிய பொக்கிஷம் என்பது ஈமான் என்று சொல்லக்கூடிய பொக்கிஷம். ஆனால் நாம் செய்யக்கூடிய சில பல பாவங்களின் காரணமாக நம்முடைய நமக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய ஈமான் என்று சொல்லக்கூடிய இறை நம்பிக்கைக்கு, ஈமானுக்கு நாம் செய்யக்கூடிய சில பாவங்கள் ஈமானுக்கே உலை வைக்கக்கூடிய அளவிற்கு, ஈமானுக்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு சில பால சில பாவங்கள் இருக்கிறது, நமக்கு நிரந்தரமான மனக்கவலைகளை ஏற்படுத்திவிடும். சில பாவங்கள் இருக்கிறது, நம்முடைய ரிசுக்கை அது தடை செய்துவிடும். சில பாவங்கள் இருக்கிறது, நல்லடியார்களுடைய தொடர்பை விட்டும் அது துண்டித்துவிடும். சில பாவங்கள் இருக்கிறது, அவருடைய முகத்திலே பிரகாசம் என்பது எடுபட்டு போய்விடும். சில பாவங்கள் இருக்கிறது, அவர் அல்லாஹிடத்திலே கையேந்துகிற பொழுது அவர்களுடைய அந்த கையேந்துதல் பிரார்த்தனை மறுக்கப்பட்டு போய்விடும். இப்படி நிறைய பாவங்கள், நாம் செய்யக்கூடிய பாவங்களுடைய விளைவுகள் என்பது இருக்கிறதே, மிக கடுமையான விளைவுகளை, பல்வேறு விளைவுகளை அது ஏற்படுத்திவிடும். சில பாவங்கள் இருக்கிறது, அது ஈமானுக்கே உலை வைத்துவிடும், ஈமானை அது போக்கிவிடும், ஈமானை இல்லாமல் ஆக்கிவிடக்கூடிய சில ஆபத்தான பாவங்கள் இருக்கிறது. அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா திருக்குர்ஆன் ஷரீஃபிலே ஒரு மனிதருடைய வரலாற்றை அல்லாஹ் பேசுவான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே வாழ்ந்த பலாம் இப்னு பாஊரா என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர். அவர் எந்த அளவிற்கு அல்லாஹ் அவருக்கு மிகப்பெரிய அத்தாட்சிகளை, அல்லாஹ் அவருக்கு மிகப்பெரிய சிறப்புகளை, நியமத்துக்களை அல்லாஹ் அருளி இருந்தான் என்று சொன்னால், நபிமார்களுக்கெல்லாம் கொடுக்கப்படாத மிகப்பெரிய பாக்கியம். அவர் உட்கார்ந்த இடத்திலிருந்து அல்லாஹ்வினுடைய அரிசை பார்ப்பார். அவர் உட்கார்ந்திருந்த இடத்திலிருந்து அல்லாஹ்வினுடைய அரிசை பார்க்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் மிக்கவராக இருந்தவர். அது மாத்திரம் அல்லாமல் முஸ்தஜாபுத் துஆ, அவர் அல்லாஹ்விடத்திலே கையேந்தினால் அவருடைய எல்லா கையேந்துதலையும் பிரார்த்தனைகளையும் அல்லாஹ் நிச்சயமாக கபூல் செய்வான். வத்லு அலைஹிம் நபஅல்லதி ஆத்தைனாஹு ஆயாத்தினா, அல்லாஹ் தஆலா சொல்லுகிறான், பலாம் இப்னு பவுரா என்று சொல்லக்கூடிய மனிதருக்கு நாம் பல்வேறு அத்தாட்சிகளை வழங்கியிருந்தோம். அவர் துஆ செஞ்சாருன்னா அல்லாஹ் இடத்துல உடனே கபூல். உட்கார்ந்திருந்த இடத்தில் இருந்து அல்லாஹ்வினுடைய அரிசை பார்க்கக்கூடிய அளவிற்கு ஆற்றல் பெற்றவர். அது மாத்திரமல்லாமல் தௌராத் என்று சொல்லக்கூடிய மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கி இருந்த தௌராத்தை உலகத்திலே மனனம் செய்தவர்கள் நாலு பேர் தான். தௌராத்து குர்ஆனை மனப்பாடம் செய்தவர்கள் கோடிக்கணக்கில் இருக்கலாம். ஆனால் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட தௌராத்தை மனனம் செய்தவர்கள் உலகத்திலேயே நாலு பேர் தான். அந்த நாலு பேர்ல Balam bin Baura என்பவரும் ஒருவர். மிகப்பெரிய இறைநேசராக வாழ்ந்தவர்.
அவர் வாழ்ந்த பூமி இருக்கிறதே, ரவுடிகள் வாழ்ந்த பூமியிலே அவர் ரவுடிகள் வாழ்ந்த அந்த இடத்திலேயே அவரும் குடியிருந்தார். அவருடைய வரலாற்றிலே மிகப்பெரிய நமக்கான படிப்பினை என்ன தெரியுமா? யார் யாரோடு சேருகிறார்களோ அவர்களுடைய பாதிப்பு இவர்களிடத்திலே ஏற்படுத்தி ஏற்பட்டுவிடும். பைத்துல் முகத்தஸ் என்று சொல்லக்கூடிய புண்ணியமான பூமியிலே வாழ்ந்தவர் தான் அந்த Balam bin Baura என்று சொல்லக்கூடிய மனிதர். ஜப்பாரீன் என்று சொல்லக்கூடிய ரவுடிகள் ரவுடிகள் வசித்த அந்த பகுதிகளிலே இவரும் வாழ்ந்தார். அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உத்தரவிட்டான், மூசாவே, ஜப்பாரீன் என்று சொல்லக்கூடிய அந்த ரவுடிகளை, அந்த அநியாயக்காரர்களை பைத்துல் முகத்தஸ் என்ற பூமியிலிருந்து அப்புறப்படுத்திவிட்டு நீங்கள் அங்கே பனீஸ்ரவேலர்களை குடியேறச் செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் உத்தரவிட்டான். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பனீஸ்ரவேலர்களை படையை நடத்தி சென்ற நேரத்திலே ஜப்பாரீன் என்று சொல்லக்கூடிய அந்த ரவுடிகள் Balam bin Baura இடத்துல வர்றாங்க. வந்து கேட்டாங்களா, மூசா நம்முடைய நகரத்திற்குள்ளே ஊருக்குள்ளே அவர் நுழைய போகிறார், அப்படி நுழைந்தால் நம்மால் இந்த ஊரிலே வசிக்க முடியாது, அவருக்கு எதிராக நீங்கள் அல்லாஹ் இடத்திலே துவா செய்ய வேண்டும், நீங்க முஸ்தஜாபு துவா, நீங்க கையேந்தினால் அல்லாஹ் தாலா மறுக்க மாட்டான், உடனே கபூல் செஞ்சிருவான் அப்படின்னு ஜப்பாரீன் என்று சொல்லக்கூடிய அந்த ரவுடிகளுடைய கூட்டம் அந்த Balam bin Baura என்று சொல்லியவரை என்று சொல்லக்கூடியவரை நெருங்கி வற்புறுத்திய போது அவர் சொன்னார், அல்லாஹுக்கு எதிராக, ஒரு நபிக்கு எதிராக நான் எப்படி அல்லாஹ் இடத்திலே கையேந்த முடியும் என்பதாக மறுத்தார். தெரியுமில்ல, நமக்கு ஒரு காரியம் ஆகணும்னா முதல்ல ஆம்பளைங்கள்ட்ட போவோம், அடுத்து என்ன செய்வோம்? ஒரு ஆபீசரே இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு காரியம் ஆகணும்னா அவர்கிட்ட வந்து பணம் காசு அன்பளிப்புகளோட போவோம், லஞ்சங்களோட போவோம். அங்கே காரியம் ஆகலைன்னா அடுத்து எங்கே போவோம்? உலகத்தினுடைய நடைமுறையில் இன்னைக்கு வரை இருக்கிற பழக்கம்தான். அங்கே காரியம் ஆகலைன்னா உடனே எங்கே போவோம்? அந்த ஆள் வீடு எங்கே இருக்குதோ அங்கே போய் பொம்பளைங்கள்ட்ட போய் என்ன செய்வோம்? அந்த லஞ்சத்தை அவர் வாங்காம இருந்தாலும் பொம்பளைங்கள்ட்ட போய் கொடுத்து கரெக்ட் பண்ணிடுவோம். இதே மாதிரி ஜப்பாரின் என்று சொல்லக்கூடிய அந்த கூட்டம் இவர் Balam bin Baura மறுத்து விட்ட உடனே நேரா அவர் வீட்டுக்கு போயிட்டான். வீட்டுக்கு போயிட்டு மனைவிட்ட சொல்லி, உங்க கணவர்கிட்ட சொல்லி, நீங்க மூசாவிற்கு எதிராக அவரை துவா செய்யும்படி சொல்லணும். அன்பளிப்புகள்லாம் கொடுத்துட்டாங்க. கொடுத்த உடனே Balam bin Baura வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு வந்த உடனே மனைவி சொன்னாங்க, இந்த மாதிரி விஷயம், நீங்க மூசாவுக்கு எதிராக நீங்க அல்லாஹ் இடத்துல துவா செய்யணும். அடே, ஒரு நபிக்கு எதிராக நான் எப்படி துவா செய்ய முடியும் அப்படின்னு சொன்ன நேரத்தில், அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்க அந்த மனுஷனுக்கு எதிராக, அந்த நபிக்கு எதிராக நீங்க அல்லாஹ் இடத்துல துவா செய்யணும். துணிஞ்சிட்டாரு. வீட்டில் வற்புறுத்தல், துணிஞ்சிட்டார். அல்லாஹ் அல்லாஹ் இடத்திலே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக அல்லாஹ் இடத்திலே கையேந்துகிறார். நாவு அவர் சொல்ல முயற்சிக்கிறார், ஜப்பாரீன் என்று சொல்லக்கூடிய கூட்டத்தினருக்கு வெற்றியை கொடு, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தோல்வியை கொடு அப்படின்னு சொல்லி கையேந்தி துவா செய்ய முனைகிறார். நாவு சுழல மறுக்கிறது.
நாவு தடுமாறுகிறது. அவர் சொல்லும் பொழுதெல்லாம் மாறி மாறி மூசாவுக்கு தோல்வியை கொடு, தோல்வியை கொடு என்று ஜப்பாரியின் சொல்ல சொன்னது போதெல்லாம் அவர் சொல்ல முனைகிறார். ஆனால் அவருடைய நாவு எதை சொல்லுகிறது? யா அல்லாஹ் மூசாவுக்கு வெற்றியை கொடு என்பதாகவே சொல்கிறது. ஜப்பாரின்லாம் கேட்டாங்க, ஐயா நாங்க என்ன துவா செய்ய சொன்னோம், நீ என்ன துவா செஞ்சிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்ட நேரத்தில் Balam bin Baura சொன்னார். என்ன சொன்னார் தெரியுமா? நான் மூசாவிற்கு எதிராக துவா செய்ய முயற்சிக்கிறேன், என்னுடைய நாவு சுழல மறுக்கிறது அப்படின்னு சொல்லி சொன்னார். என்றாலும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எதிராக துவா செய்த அந்த மனிதருக்கு அல்லாஹு தாலா அவருடைய இறை நேசத்தை அவரிடத்திலே பிடுங்கியது மாத்திரமல்லாமல் நாவை வெளியிலே நெஞ்சு வரை நாவை வெளியிலே தொங்க விட்டான். அவனை பற்றி அல்லாஹு தாலா மசலுஹு கமசலில் கல்ப், நாயை போன்று அவனை நாம் ஆக்கிவிட்டோம் என்றுதான். அது மாத்திரமல்ல, அந்த மனிதரிடத்திலே இருந்த ஈமானை அல்லாஹ் பிடுங்கி விட்டான். ஈமானுக்கே இறை நம்பிக்கைக்கே உலை வைக்கக்கூடிய மிகப்பெரிய பாவங்கள் எல்லாம் இருக்கிறது. அப்படிப்பட்ட பாவங்களை விட்டோம். பாவத்தினுடைய அந்த விளைவுகள் இருக்கிறதே, சில பல பாவங்கள் கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும். நாம நினைப்போம் சின்ன பாவம் தானே என்பதா, ஆனால் அதனுடைய விளைவுகள் மிக கடுமையாக இருக்கும். எனவே பாவங்களுடைய விஷயத்தில் தனி கவனம் செலுத்துவோம். பாவத்தினுடைய விளைவுகள் குறித்து எச்சரிக்கையோடு செயல்படுவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா ஈமானை ஈமானை பறித்து விடக்கூடிய பாவங்கள் பாவங்களில் இருந்தும் பெரும் பெரும் விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய பாவங்களில் இருந்தும் அல்லாஹ் நம்மையும் உங்களையும் பாதுகாத்தருள் புரிவானாக. வாஹிரு தவானா.